Yazhpanam Thiruvalluvar பண்பாட்டு மையம் என பெயர் பலகை மாற்றம். அர்ச்சுனா எம்பி மீது கடும் அதிருப்தியில் தமிழ் வாக்காளர்கள். முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வெட்கமில்லை, கடுமையாக சாடிய அமைச்சர். நாங்கள் தான் மிகப்பெரிய முஸ்லிம் கட்சி, ஹக்கீமுக்கு அமைச்சர் பிமல் சாட்டையடி. பதினைந்து வருடமாக இராணுவத்தின் வசமுள்ள வவுனியா கூட்டுறவு பயிற்சி நிலையத்தை விடுவிக்க இராணுவம் இணக்கம். தமிழ் ஊடகவியலாளருக்கு நீதிமன்றம் விடுத்த உத்தரவு, ஊடகத்துறை தொழிற்சங்க சம்மேளனம் கண்டனம். காற்றாலை மின் திட்டத்தை முன்னெடுப்பதற்காக அதானி குழுமத்துக்கு வழங்கிய அனுமதி ரத்து, அமைச்சரவை தீர்மானம். தேசிய கனிஷ்ட பிரிவு கொக்கி அணியில் யாழ்ப்பாண கல்லூரி மாணவன்.
தொடர்பான விரிவான செய்திகள். இந்திய நிதியுதவியில் யாழ்ப்பாணத்தில் கட்டப்பட்டுள்ள கட்டடத்திற்கு யாழ்ப்பாணம் திருவள்ளுவர் பண்பாட்டு மையம் என தற்போது பெயர் பலகை பொருத்தப்பட்டுள்ளது.
இந்திய அரசின் நன்கொடையாக நிர்மாணிக்கப்பட்ட யாழ்ப்பாணம் கலாச்சார மத்திய நிலையம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க ஆகியோர் இணைந்து திறந்து வைத்தனர். இந்த நிலையில் கடந்த பதினெட்டாம் தேதி இலங்கையின் புத்த சாசன சமய மற்றும் கலாச்சார அலுவல்கள் அமைச்சர் சுனில் செனவி, இலங்கைக்கான இந்திய தூதுவர் சந்தோஷ் ஜா உள்ளிட்டவர்கள் கலந்து கொண்ட நிகழ்வில் அக்கட்டடத்துக்கு திருவள்ளுவர் கலாச்சார மையம் என பெயர் சூட்டி பெயர் பலகையை திறந்து வைத்தனர். யாழ்ப்பாணம் கலாச்சார மத்திய நிலையம் என்ற பெயர் மாற்றப்பட்டு திருவள்ளுவர் கலாச்சார மையம் என பெயர் சூட்டியமைக்கு யாழ்ப்பாணத்தில் உள்ள அரசியல்வாதிகள், கல்வியலாளர்கள் உள்ளிட்ட பல தரப்பினரும் தமது கண்டனத்தையும் எதிர்ப்பையும் தெரிவித்தனர். இந்த நிலையில் இன்றைய தினம் குறித்த கட்டடத்தில் யாழ்ப்பாணம் திருவள்ளுவர் பண்பாட்டு மையம் என பெயர் பலகை பொருத்தப்பட்டுள்ளது.
நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவின் நடவடிக்கைகளில் வேகம் இருக்கின்றதை தவிர விவேகம் இல்லை என தேசிய மக்கள் சக்தியின் ஆதரவாளரான ஐன்ஸ்டீன் தெரிவித்துள்ளார்.
இதேவேளை பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனாவுக்கு ஆதரவளித்த தமிழ் வாக்காளர்களே தற்போது கடும் அதிருப்தியில் இருப்பதாக ஐன்ஸ்டீன் சுட்டிக்காட்டினார். அர்ச்சுனாவின் சில நடவடிக்கைகளால் அவருக்கு வாக்களித்த சிலரே தற்போது ஏன் இவருக்கு வாக்களித்தோம் என்ற நிலையில் உள்ளனர். பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தாலும் ஜனாதிபதியாக இருந்தாலும் அரசாங்க அதிகாரிகளின் கடமைகளுக்கு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும். கார்களில் விஐபி மின் விளக்குகளை ஒளிரச் செய்து போதைப் பொருள் கடத்திய சம்பவங்கள் இந்த நாட்டில் நடந்துள்ளன. உதாரணமாக மொனராகலையில் மாகாண சபை உறுப்பினர் ஒருவரின் காரிலிருந்து கஞ்சா மீட்கப்பட்டது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க வெளிநாட்டு விஜயங்களின் போது விமான நிலையத்தில் கூட சாதாரண மக்கள் செல்லக்கூடிய பாதை ஊடாகவே சென்றார். எனவே யாராக இருந்தாலும் போலீஸ் மற்றும் சுங்க அதிகாரிகள் போன்ற அரசாங்க ஊழியர்கள் தங்களது கடமையை செய்ய ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என தெரிவித்தார்.
இந்த ஆண்டு மூன்று லட்சத்து நாற்பதாயிரம் இலங்கை குடிமக்களுக்கு வெளிநாட்டு வேலைவாய்ப்புகளை வழங்க எதிர்பார்ப்பதாக இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தெரிவித்துள்ளது.
இது தொடர்பில் மேலும் அவர் தெரிவிக்கையில், இந்த ஆண்டு முன்னூற்று நாற்பதாயிரம் இலங்கை குடிமக்களுக்கு வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள் வழங்க எதிர்பார்க்கப்படுகிறது. வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அனுமதிகளை பெற்று வேறு சில நிறுவனங்கள் மோசடி நடவடிக்கைகளில் ஈடுபடுவதாக தகவல் கிடைத்துள்ளது. இத்தகைய நபர்களின் அந்தஸ்தை பொருட்படுத்தாமல் தண்டனைகள் விதிக்கப்படும். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் முன்னூற்று பதினோராயிரம் பேருக்கு வெளிநாட்டு வேலைவாய்ப்பு வழங்கப்பட்டது. இந்த ஆண்டு குறித்த எண்ணிக்கையை பன்னிரண்டு வீதமாக அதிகரிக்க வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் திட்டங்களை வகுத்துள்ளது. அதன்படி விதிமுறைகள் முறையாக நடைமுறைப்படுத்திய பின்னர் மக்களை வெளிநாடுகளுக்கு வேலைவாய்ப்புக்காக அனுப்ப வேண்டும் என தெரிவித்துள்ளார்.
முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வெட்கம் என்பதொன்று இருக்குமானால் அரசு இல்லங்களில் இருந்து வெளியேற வேண்டும். ஆனால் இவர்களுக்கும் வெட்கம் இல்லை என சுகாதாரத்துறை அமைச்சர் நலிந்த ஜெயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார்.
குறித்த விடயத்தை நேற்று பாராளுமன்ற அமர்வில் உரையாடும் போது அவர் தெரிவித்துள்ளார். முன்னாள் ஜனாதிபதிகள் மற்றும் முன்னாள் ஜனாதிபதியின் பாரியார் ஆகியோரை பராமரிக்கும் பொறுப்பில் இருந்து நாட்டு மக்களை விடுவித்துள்ளோம். முன்னாள் ஜனாதிபதி கோட்டபய ராஜபக்சவுக்கு கொழும்பு ஐந்து பகுதியில் வீடு ஒன்று ஒதுக்கப்பட்டது. இந்த வீட்டின் நடைமுறை சந்தை பெறுமதி இரண்டாயிரத்து ஐநூற்று தொன்னூற்றி எட்டு தசம் ஐந்து மில்லியன் ரூபாய். நடைமுறை மாத வாடகை கட்டணம் பன்னெண்டு லட்சத்து எழுபத்தி ஐயாயிரம் ரூபாய். இந்த வீட்டிலிருந்து கோட்டபய ராஜபக்ச வெளியேறியுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க கொழும்பு ஏழு பெட்ஜெட் பகுதியில் வழங்கப்பட்டிருந்த வீடு மூவாயிரத்து நூற்று முப்பத்தி ரெண்டு மில்லியன் ரூபாய் பெறுமதியானது. இதனை நடைமுறை சந்தை மாத வாடகை கட்டணம் இருபத்தொன்பது லட்சம் ரூபாய். இந்த வீட்டிலிருந்து ரணில் விக்ரமசிங்கவும் வெளியேறியுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி ரணசிங்க பிரேமதாசாவின் பாரியாரான கேமா பிரேமதாசா கொழும்பு ஏழில் உள்ள அரசாங்கத்துக்கு சொந்தமான வீட்டில் வசித்தார். தற்போது அங்கிருந்து வெளியேறியுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவுக்கு கொழும்பு ஏழு பகுதியில் ஆயிரத்தி ஐந்து தசம் ஐந்து மில்லியன் ரூபாய் பெறுமதியான வீடு வழங்கப்பட்டது. அவர் இன்றும் இந்த வீட்டில் தான் வசிக்கிறார். அந்த வீட்டின் நடைமுறை சந்தை மாத வாடகை ஒன்பது லட்சம் ரூபாவாகும். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச வசிக்கும் பௌத்தலோக மாவத்தை வீடு தொடர்பில் குறிப்பிட்டதன் பின்னர் மஹிந்தவின் வீட்டை பாதுகாப்போம் என்று அமைப்பும் உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த வீடு ஒரு ஏக்கர் பதிமூன்று தசம் எட்டு பேச்சஸ் நிலப்பரப்பில் நிர்மாணிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு மூவாயிரத்து நூற்றி இருபத்தெட்டு மில்லியன் ரூபாய் பெறுமதியானது. நாற்பத்தாறு லட்சம் ரூபாய் மாத வாடகை பெறுமதியானது. முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா குமாரதுங்க வசிக்கும் வீட்டின் பெறுமதி மதிப்பிடப்படவில்லை. அவர் நாடு திரும்பியதும் வீட்டை மதிப்பிடுமாறு குறிப்பிட்டுள்ளார். ஆகவே வெகு விரைவில் அந்த வீட்டின் பெறுமதி தொடர்பான விவரங்கள் பாராளுமன்றத்துக்கு அறிவிக்கப்படும். முன்னாள் ஜனாதிபதிகள் வசிக்கும் வீடுகளை பராமரிப்பதற்கும் பாதுகாப்பு வழங்குவதற்கும் மக்களின் வரிப்பணமே பயன்படுத்தப்பட்டுள்ளது. அத்தோடு முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச வசிக்கும் வீட்டுக்கு பெருமளவான நிதி செலவிடப்பட்டுள்ளது.
இரண்டாயிரத்து இருபதாம் ஆண்டு முப்பத்தி மூன்று லட்சம் ரூபாய், இரண்டாயிரத்து இருபத்தி ரெண்டாம் ஆண்டு மூன்று லட்சத்து நாற்பத்தையாயிரம் ரூபாய், இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பதினெட்டு மில்லியன் ரூபாய், இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஒன்பது லட்சம் ரூபாய் செலவிடப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு முதல் இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு வரையான காலப்பகுதியில் பௌத்தலோக மாவட்டத்தில் உள்ள அரசு இல்லத்தில் வசித்துள்ளார். இக்காலப்பகுதியில் மாத்திரம் அந்த வீட்டை பராமரிப்பதற்கும் பாதுகாப்பதற்கும் நானூற்று முப்பது லட்சம் ரூபாய் செலவிடப்பட்டுள்ளது. நாட்டு மக்களின் முன்னாள் ஜனாதிபதிகளையும் அவர்களின் குடும்பத்தாரையும் பராமரிப்பதற்கு பணம் செலவழிக்க வேண்டும். வெட்கம் என்பதொன்று இருக்குமானால் அவர்கள் இந்த வீடுகளை விட்டு வெளியேற வேண்டும். வீடுகளில் இருப்பவர்களுக்கு வெட்கமில்லை, அவர்களின் பிள்ளைகளுக்கும் வெட்கமில்லை. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கு மூன்று பிள்ளைகள் உள்ளார்கள். ஒருவர் கடற்படையில் இருந்ததாகவும் பிறிதொருவர் விஞ்ஞானி என்றும் குறிப்பிடப்படுகிறது. பெற்றோரை பார்த்து கொள்ளும் பொறுப்பு பிள்ளைகளுக்கு உண்டு. ஆகவே முன்னாள் ஜனாதிபதிகளை அவர்களின் பிள்ளைகள் கவனித்துக் கொள்ள வேண்டும். முன்னாள் ஜனாதிபதிகளான மஹிந்த ராஜபக்ச, சந்திரிகா பண்டாரநாயக்க மற்றும் மைத்ரிபால சிறிசேன ஆகியோர் அரச இல்லங்களை விட்டு வெளியேற வேண்டும். பிரத்யேகமாக குறிப்பிட தேவையில்லை. வெட்கம் என்பதொன்று இருக்குமானால் அவர்கள் வெளியேற வேண்டும் என தெரிவித்துள்ளார்.
சமீபத்தில் படகு மூலம் இலங்கை அடைந்த ரோஹிங்கிய அகதிகள் குழுவின் வருகையை அரசியலாக்க வேண்டாம் என்று வலியுறுத்திய அமைச்சர் பிமல் ரத்நாயக்க இலங்கை முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் ரவூப் ஹக்கீமை கடுமையாக விமர்சித்தார்.
பாராளுமன்றத்தில் நேற்று உரையாற்றிய ரத்நாயக்க இலங்கை மற்றும் சர்வதேச சட்டங்களின்படி அரசாங்கம் இந்த விடயத்தை மனிதாபிமானமான முறையில் கையாளும் என தெரிவித்தார். அகதிகள் மியான்மருக்கு நாடு கடத்தப்படுவார்கள் என்ற குற்றச்சாட்டுக்களை அவர் நிராகரித்தார். அத்தகைய குற்றச்சாட்டுக்கள் முடிவு எதுவும் எடுக்கப்படவில்லை எனவும் வலியுறுத்தினார். எந்த மக்கள் இரக்கத்துடனும் சட்டத்தின் கட்டமைப்புக்குள்ளும் நடாத்தப்படுவதை அரசாங்கம் உறுதி செய்யும். அரசியல் ஆதாயத்துக்காக இந்த சூழ்நிலையை எதிர்க்கட்சிகள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டாம் என நான் கேட்டுக்கொள்கின்றேன் என அமைச்சர் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். அமைச்சர் ஹக்கீமை நேரடியாக பார்த்து உரையாற்றிய அவர், அப்போது நீங்கள் இலங்கையில் முஸ்லிம்களுடைய பெரும்பான்மை ஆதரவை கொண்டுள்ளது ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் அல்ல, மாறாக தேசிய மக்கள் சக்தியே இந்த பெரும்பான்மையை கொண்டுள்ளது. நாடு முழுவதும் உள்ள முஸ்லிம்கள் வாக்களித்தது தேசிய மக்கள் சக்திக்குத்தான், ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசுக்கு அல்ல என அவர் தெரிவித்துள்ளார்.
பதினைந்து வருடமாக இராணுவத்தின் வசமுள்ள வவுனியா கூட்டுறவு பயிற்சி நிலையத்தை விடுவிக்க இராணுவம் இணக்கம் தெரிவித்துள்ளதாக தேசிய மக்கள் சக்தியின் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் திலகநாதன் தெரிவித்துள்ளார்.
பாராளுமன்றத்தில் கிளீன் ஸ்ரீலங்கா விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். வவுனியா மாவட்டத்தில் காணப்படும் கூட்டுறவு பயிற்சி நிலையமானது கடந்த பதினைந்து வருடமாக இராணுவத்தின் பயன்பாட்டில் காணப்பட்டு வந்தது. கடந்த மாதம் இராணுவத்துடன் பேச்சுவார்த்தை நடத்தினோம். அவர்கள் விடுவிப்பதாக உறுதியளித்தனர். வடக்கு மாகாண சபை ஆட்சியின் போது வவுனியாவில் அமைக்கப்பட்ட பொருளாதார மத்திய நிலையம் இதுவரை காலமும் திறக்கப்படாத பூட்டிய நிலையில் காணப்படுகிறது. எதிர்வரும் காலத்தில், அதாவது வரும் மாதத்தில் தேசிய மக்கள் சக்தியின் ஆட்சியில் அதனை திறந்து மக்களது பயன்பாட்டுக்கு விடவுள்ளோம். வன்னி பிரதேசத்தில் மகாவலி கங்கை நீர் இதுவரை வழங்கப்படவில்லை. எமது ஆட்சியில் மகாவலி கங்கை நீர்வளத்தை வன்னிக்கும் வழங்க திட்டமிட்டுள்ளோம். இதன் மூலம் வளமான எதிர்காலத்தையும் வளமான வாழ்க்கையையும் வன்னி மக்களுக்கு பெற்றுக் கொடுப்போம் என தெரிவித்துள்ளார்.
வாகன இறக்குமதிக்கு வழங்கப்பட்ட அனுமதிகளை ரத்து செய்ய அரசாங்கம் முடிவு செய்துள்ளதாக வெளியான தகவல்களை பொருளாதார மேம்பாட்டு பிரதி அமைச்சர் அனில் ஜெயந்த பெர்னாண்டோ மறுத்துள்ளார்.
பாராளுமன்றத்தில் நேற்று உரையாற்றிய அமைச்சர் பெர்னாண்டோ, அனுமதிகள் மூலம் வாகனங்களை இறக்குமதி செய்வது ரத்து செய்யப்படவில்லை என்றும், ஆனால் இந்த ஆண்டு வாகனங்களை இறக்குமதி செய்வது கட்டுப்படுத்தப்பட்டுள்ளது என தெரிவித்துள்ளார். வாகன அனுமதி சலுகையை ரத்து செய்யும் நிலையில் அரசாங்கம் இல்லை என அவர் வலியுறுத்தியுள்ளார். வாகன அனுமதிகள் தொடர்பாக நிரந்தர முடிவு எதுவும் எடுக்கப்படவில்லை. அதே நேரத்தில் அதிகாரிகள் அல்லது தேவையான தகுதிகள் உள்ளவர்கள் சலுகைகளை இழக்கக்கூடாது. முன்னைய அரசாங்க காலங்களில் இந்த சலுகைகள் வழங்கப்பட்ட போது கடந்த காலத்தில் எடுக்கப்பட்ட நடவடிக்கைகளில் தவறான முடிவுகள் இருந்திருக்கலாம் என அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த நிலையில் தரவுகளின்படி சுமார் பதினையாயிரம் முதல் இருபதாயிரம் வரை அனுமதிகள் இதுவரை வழங்கப்பட்டுள்ளதாக பிரதி அமைச்சர் பெர்னாண்டோ தெரிவித்துள்ளார்.
ஊடகவியலாளர் சசி புண்ணியமூர்த்திக்கு ஏறாவூர் சுற்றுலா நீதிமன்றத்தால் பிடியாணை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளமை தொடர்பில் ஊடகத்துறை தொழிற்சங்க சம்மேளனம் கடும் கண்டனங்களை வெளியிட்டுள்ளது.
ஊடகத்துறை தொழிற்சங்க சம்மேளனத்தினால் வெளியிடப்பட்ட ஊடக அறிக்கையொன்றில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. தொடர்ச்சியாக மட்டக்களப்பு மாவட்டத்தில் அச்சுறுத்தலுக்கும் காவல்துறையினரின் விசாரணைக்கும் உட்படுத்தப்பட்டிருந்த நிலையில் தற்காலிகமாக நாட்டை விட்டு வெளியேறிய ஊடகவியலாளர் சசி புண்ணியமூர்த்தி நாட்டில் இல்லாத காரணத்தால் அவருக்கு எதிராக பிடியாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் ஊடகவியலாளர் தற்போது நாட்டுக்குள் வர முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாக குறித்த கண்டன அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை இலங்கையில் மாறி மாறி வந்த அரசாங்கங்கள் தொடர்ச்சியாக ஊடக சுதந்திரத்துக்கும் ஊடகவியலாளர்களுக்கும் அச்சுறுத்தல்களையும் வழக்கு விசாரணைகளும் தொடர்ந்த வண்ணமாகவே உள்ளதாகவும் உடனடியாக ஊடகவியலாளர்கள் மீது மேற்கொள்ளப்படும் அச்சுறுத்தல்கள் நிறுத்தப்பட வேண்டும் என சம்மேளனம் வலியுறுத்தியுள்ளது.
மன்னார் பூநகரி காற்றாலை மின் திட்டத்தை முன்னெடுப்பதற்கு இந்தியாவின் அதானி குழுமத்திற்கு கடந்த வருடம் ஜூன் மாதம் ரணில் விக்ரமசிங்கே அரசாங்கத்தால் வழங்கிய அனுமதியை அமைச்சரவை ரத்து செய்துள்ளது.
ஜனாதிபதி தலைமையில் கூடிய அமைச்சரவை இந்த திட்டத்துக்கான அனுமதியை ரத்து செய்வதற்கு தீர்மானித்துள்ளது. இந்த திட்டத்துக்கு இலங்கையில் எதிர்ப்புகள் உருவானதுடன் நீதிமன்றத்தில் மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டமையும் குறிப்பிடத்தக்கது.
ஐந்தாம் தர புலமை பரிசு பரீட்சை மதிப்பெண்கள் தொடர்பான மீள் திருத்தங்களை எதிர்வரும் ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி முதல் ஆறாம் தேதி வரை இணையவழி ஊடாக சமர்ப்பிக்க முடியும் என பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அறிவித்துள்ளார்.
இருபத்தி ஏழு முதல் பிப்ரவரி ஆறு வரை இணையவழி ஊடாக சமர்ப்பிக்க முடியும் என பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அறிவித்துள்ளார். இது தொடர்பான மேலதிக தகவல்கள் தேவைப்படும் இடத்து ஒன்று ஒன்பது ஒன்று ஒன்று அல்லது பாடசாலை பரீட்சைகள் ஒழுங்கமைப்பு மற்றும் பெறுபேறுகள் கிளையின் தொடர்பு இலக்கங்களுக்கு தொடர்பு கொள்ளுமாறு ஆணையாளர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவித்துள்ளார்.
ஐம்பது வருடங்களின் பின்னர் தேசிய கனிஷ்ட பிரிவு ஹாக்கி அணியில் யாழ் மாவட்டத்தினைச் சேர்ந்த வட்டுக்கோட்டை யாழ்ப்பாண கல்லூரி மாணவன் எஸ் விதுசன் தெரிவு செய்யப்பட்டுள்ளார்.
இலங்கையில் ஹொக்கி விளையாட்டை விளையாடுகின்ற பாடசாலைகள் இணைந்து தேசிய கனிஷ்ட பிரிவு அணிக்கான வீரர்கள் போட்டிகளில் சிறப்பாக செயற்படுவதன் மூலம் அடையாளம் கண்டு தெரிவு செய்வார்கள். இதன் அடிப்படையில் ஐம்பது வருடங்களுக்கு முன்னர் வட்டுக்கோட்டை யாழ்ப்பாண கல்லூரியிலிருந்து சிறந்த ஹொக்கி வீரர்கள் தேசிய மட்டத்துக்கு தெரிவு செய்யப்பட்டுள்ளார்கள். இந்த நிலையில் கனிஷ்ட பிரிவு தேசிய கொக்கி அணிக்கு முதலாவது தடவையாக யாழ்ப்பாண கல்லூரியில் இருந்தும் யாழ் மாவட்டத்திலிருந்தும் தெரிவு செய்யப்பட்ட கொக்கி வீரனாக இவர் தடம் பதித்துள்ளார். இதேவேளை இடம்பெற்று வரும் சுற்றுப் போட்டியில் இதுவரை விதுசனால் ஒரு கோல் பதிவு செய்யப்பட்ட நிலையில் குறித்த மாணவன் தொடர்ச்சியாக சிறப்பாக விளையாடி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் ஜெஃப்னா கேலரியின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள W W W dot Jaffnagallery dot L K என்ற இணையதளத்தின் ஊடாக இணைந்து கொள்ளுங்கள்.